கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் ஜூலை நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை, குரோதி வருடம் ஆனி மாதம் இருபதாம் திருநாள், மிருகசீரிஷ நட்சத்திரம், ரிஷபராசி, திரையோதசி திதி, தேய்பிறை, Thulam ராசியில் Thulam லக்னம். அதுலேயுமே விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போய்ட்றது மனசுக்கு நிம்மதி தரும். மிருகசீரிஷ நட்சத்திரங்கிறது ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய செ செவ்வாயுடைய நட்சத்திரம். அவர் இன்றைய நாள் பரணி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். பேசிக்கலாக அருமையான ஒரு காலப்பிரமாணம், சூப்பரான டைமிங்னு சொல்லலாம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் பேச்சில் மிக கம்பீரமான விஷயங்களை சொல்வீர்கள். நீங்கள் பேசும்பொழுதே மற்றவங்க பயப்படுவாங்க. உங்கள் பேச்சு முழுக்க முழுக்க பொருளை ஒட்டி இருக்கும். மற்றவங்களை அடக்கக்கூடிய விஷயங்கள், டிசிப்ளின் மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்குற இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பற்றி பேசுவீங்க. இன்றைய நாள் முழுக்க முழுக்க அபாரமாக இருக்குது. தனவரவுகள் தனப்பிராப்தம் அற்புதமாக இருக்கக்கூடிய நாள் சொல்லலாம். பெண்களிடம் மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசுகிறது நல்லதுன்னா குடும்பத்தில் தேவையில்லாத ஒரு விரோதமான போக்குவரத்து நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்கிறது. ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் ரொம்ப முக்கியமான நாள். புதிய வேலை, புதிய வாய்ப்புகள் கைகூடி வரக்கூடிய நாள். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு பெரிய ஒரு வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். மனோதிடம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். நினைத்த காரியங்கள் கைகூடும். ஆனால் என்னென்னா இந்த நாள் நீங்கள் மிரட்டுற மாதிரியே மற்றவங்க எல்லாம் ஃபீல் பண்ணுவாங்க. அதனால் கொஞ்சம் பார்த்து கவனமாக பேசுவது நல்லது. அதுவும் இன்றைய நாள் பெண்களிடம் கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசுகிறது நல்லது. நிறைய பேருக்கு எதிர்பாராத பதவி உயர்வுகள்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அற்புதமாக இருக்கின்ற நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லலிதாம்பிகா தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்தவர்களுக்கு விரயங்கள் சற்று அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கால் பாதம் ஹீட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மிக முக்கியமான வாய்ப்புகள்லாம் கைகூடி வரும். ஆனால் என்னென்னா எல்லாத்துலேயுமே உடம்பு பாதிப்புகள் மாதிரி ஒரு சின்ன பிரச்சனை மாதிரி வந்துட்டு போயிட்டு இருக்கும். இன்ஃபேக்ட் இந்த நாள் வீடு, மனை, வாகனங்கள், சூடான விஷயங்கள் இது சம்பந்தப்பட்ட செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பழனி முருகன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய பதினோராம் இடம், அதில் குரு ப்ளஸ் செவ்வாய் நின்ற நட்சத்திரம் சுக்கிரன் அற்புதமாக இருக்கின்ற நாள். நிறைய பேருக்கு தன பிராப்தங்கள், எடுத்த காரியங்கள் கைகூடுவது, நிறைய பேருக்கு பெரிய ஒரு பணம் வருவது, கோர்ட்டு கேஸு, வம்பு தும்பு, வழக்கு, சண்டைகள், ஃபேமிலி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு ரிசல்ட் வரக்கூடிய நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரீன் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கைகூடி வரக்கூடிய நாள். புதிய விஷயங்கள் கையாளக்கூடிய சக்தி பிறக்கக்கூடிய நாள். புதிய வேலைக்கு அப்ளை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். இந்த நாள் பெண்களுடைய ஆதரவு கண்டிப்பாக இருக்கக்கூடிய நாள். பெண்கள் இன்றைய நாள் கொஞ்சம், அதாவது எந்த விஷயமா இருந்தாலும் கிரிட்டிக்கலாக திங்க் பண்ணி பண்ணணும். யாரோ சொல்கிறாங்கங்கிறனால செய்யக்கூடாது. அதை மட்டும் பார்த்துட்டா போகிற இன்றைய நாள் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கருமாரியம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் வெள்ளை நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் தெய்வ அனுகிரகம் சங்கல்பம் பரிபூர்ணமாக இருக்கக்கூடிய நாள். இன்றைய நாள் நிறைய பேருக்கு பூர்வீக சொத்துக்கள், college, institutions, government, central government, அப்பா சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நிலப்பலன்கள் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப சாதகமாகவே அமையும். நிறைய பேருக்கு ஒரு சிறு தூர பிரயாணம், விரைந்த பிரயாணம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது சக்ஸஸை கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் சிகப்பு நிறம். Thulam ராசியில் Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக விட்டு கொடுக்க வேண்டும். உடம்பு ஹீட்டு ரொம்ப அதிகமாக இருக்கும். தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிப்பது, ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியை இன்றைய நாள் மனதார வணங்குவது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நிறைய வாய்ப்புகள், பொன்னான வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய அற்புதமான நாள்.
எல்லாத்தையுமே இன்றைய நாள் உங்களால் ஈஸியாக பண்ண முடியும், ஜெயிக்க முடியும். சும்மா நீங்கள் நினச்சிங்கன்னா போகாது, அந்தளவுக்கு பெரிய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். மனோதிடம், தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய வெற்றி, மிகப்பெரிய மேன்மை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள்னு சொல்லலாம். எல்லாமே நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரி நடந்தாலும் ஒரு சில பிசங் இடங்கள்ல நம்ம ஆர்வத்தில் சில விஷயங்கள் கோட்டை விட்டுருவீங்க. அதனால் அதை மட்டும் பார்த்துக்கிறது நல்லது. இன்றைய நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொருள் சேர்க்கை ஏற்படக்கூடிய நாள், மனோதிடம் அதிகரிக்கக்கூடிய நாள், தேவைக்கு அதிகமான பணம் இருக்கக்கூடிய நாள், நல்ல கௌரவத்தை கிடைக்கக்கூடிய நாள். யாராக இருந்தாலும் ஒரு லெவலுக்கு மீறி உங்ககிட்ட பேச முடியாது. You know they are little ஃப்ரைட்டன்னு சொல்லலாம். அற்புதமாக இருக்குது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விஜேந்திரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ரெட். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஆறாம் இடம்ங்கிறது சத்ரு விஜயத்தை கொடுக்கக்கூடிய நாள். பணம் ரீதியாக, தொழில் ரீதியாக, வேலை ரீதியாக மிகப்பெரிய வெற்றியை கொண்டாடக்கூடிய நாள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மனோதிடம், தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய நாள். குடுக்கல் வாங்கல்ல பெரிய பெரிய ஒரு சிரேஷ்டமான விஷயங்கள் நடக்கும். பண விஷயங்களில் பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். எதுவாக இருந்தாலும் உங்களால் ஈஸியாக ஜெயிக்க முடியுங்கிற ஒரு பிராப்தம் ஏற்படக்கூடிய நாள். வயிறு உபாதைகள்லாம் இன்றைய நாள் நிவர்த்தியாகும். நிறைய பேருக்கு இன்றைய நாள் வந்து நல்ல வேலை, கான்ட்ராக்டு, சப் கான்ட்ராக்ட் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடைக்கும். டெம்பரவரியாக உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. யாராவது வாடகை வாங்கணும்னா இன்றைய நாள் போய் கேட்டிங்கன்னா வாடகை கிடைக்கும். நிறைய பேருக்கு வாடகை சம்மந்தப்பட்ட விஷயங்கள், நல்ல வீடு கிடைக்கணும்னா உடனடியாக கிடைக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான் நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்தவர்களுக்கு மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். வீடு, நிலப்புலன்கள், brokerage, commission, land, developer, industrial செக்மெண்ட்டில் பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு, குழந்தை நல மருத்துவராக இருக்கக்கூடிய நபர்களுக்கு அற்புதமாக இருக்கும். மிகப்பெரிய வெற்றியை கொண்டாடக்கூடிய நாள் இன்றைய நாள். குழந்தைகளுடைய ஹெல்த் மட்டும் கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனம் புரிய வேண்டிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கலியுக காமதேனு கல்பவருஷம் மந்திராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியின் அனுகிரக கட்டாட்சத்தில் இன்றைய நாள் பரிபூர்ணமாக இருக்கிறது. ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பண வருவாய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் நிவர்த்தியாகும்.
புதிய விஷயங்கள்லாம் ஈஸியாக ஜெயிக்கும். கிளாசிக்காக ஒரு சில விஷயங்கள் ஈஸியாக பண்ணி முடிக்கக்கூடிய பிராப்தம் இருக்குது. வீடு நிலப்புலன்கள் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இன்றைய நாள் நல்ல மார்க்கெட்டிங் நடக்கும். நல்ல வீடெல்லாம் பிளான் பண்ணி கட்டக்கூடிய பிராப்தம். சில பேருக்கு டிசைன் அப்ரூவ் ஆகக்கூடிய பிராப்தம்னு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அற்புதமாக இருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரியவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு திடீர் பிரயாணங்கள், திடீர் சந்தோஷங்கள், உத்வேகம் ரொம்ப அதிகமாக இருக்கும். எதுவாக இருந்தாலும் நம்மளால் பண்ண முடியுங்கிற பேசிக் தைரியம், பேசிக்கான கான்ஃபிடன்ஸ் அதிகரிக்கக்கூடிய நாள். அதனால் ஈஸியாக முடிச்சிடுவீங்க. இளைய சகோதரன் சகோதரி வழியாக சின்ன சின்ன விஷயங்கள் கூட சிறு மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய நாள். அது மட்டும் பார்த்துட்டா போகிறோம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது அப்படியே நடக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். இந்த நாள் யாருக்கு நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா முதல் ராசி லக்னம்னு சொல்லக்கூடிய Mesham, இரண்டாவது Simmam, மூன்றாவது Dhanushu. மற்ற அத்தனை பேருக்கும் ஆவரேஜாக நல்லா இருக்கிறது. அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.